Hi friends. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஹாய், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? பகல்லையும் இந்த கிண்ணிக்கோழி சத்தம், நைட்லேயும் இந்த கிண்ணிக்கோழி சத்தம். போய் படுக்கவே மாட்டேங்குதுங்க. ஷே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? லைக் போடுங்க, ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு.
சே ஐயோ, சவுண்டு அது பயங்கரமாக சவுண்டு கேட்குது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எங்கிருந்து லைவ் பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நான் பேசுறது கேட்குதா? Hi friends. ஏய், இன்னும் நீ கத்து. கிண்ணி கோழி சத்தம் அமைதியானோன்னா நீ கத்த ஆரம்பின்னு. மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைபரா இல்லை புதுசாக இப்போ தான் லைவ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு 3K subscriber வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாம் உங்களால தான். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? கோயமுத்தூரிலிருந்து சரத் பேசுகிறேன். நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபரா இல்லை புதுசாக இப்போ தான் லைவ் பார்க்குறீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 3K சப்ஸ்கிரைபர்னால் இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஓகேப்பா, ஓகே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா, லைக் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன ஊர் போட்டிருக்கு? என்ன ஊர் போட்டிருக்கு? நல்லா விளாண்டாண்டா, நல்லா விளாண்டாண்டா. நல்லா விளையாண்டாண்டா.
இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும். 8 மணிக்கு மேலே ஆகும்ப்பா சாப்பிட்றதுக்கு.
3000 ரூபா கழிச்சு அப்பா அம்மா வீடு அந்த மாதிரி தான் வந்துட்டாங்க.
தம்பி நீங்கள் பேசி வீடியோ போடுங்கப்பா, நல்லா வியூஸ் போகும். அங்கே என்ன பொருள் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா போகும்ப்பா. நீங்கள் வந்து பேசாமையே வீடியோ போடுறீங்க. நான் தான் அன்றைக்கே கமெண்டில் சொல்லியிருந்தேன்ல, பேசி வீடியோ போடுங்க நல்லா போகும். அது என்ன மிஷினு, நீங்கள் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லா போகும்ப்பா, வியூஸ் போகும் நல்லா. இடையில இடையில காமெடியெல்லாம் போடுங்க. வேலைக்கு போகாத டயத்தில், லீவு டயத்துலலாம் காமெடி போடுங்க, நல்லா போகும். சும்மா மிஷினவே காமிக்காம இது எந்த மாதிரி மிஷினு, இதில் எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்க, இதில் எந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க, அந்த மாதிரிலாம் அதெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா போகும். இது உங்கள் சொந்த கம்பெனியா, வேலைக்கு போகிறீங்களாப்பா?
ஒருத்தர் போக பேக் அடிக்க மாட்டேங்குது. பேக் அடிக்கணும், தயவு செஞ்சு ஓட்டு.
Okay okay. நீங்கள் அந்த மாதிரி சொல்லி வீடியோ போடுங்களே, நல்ல வியூஸ் போகும். ஏன்னா நிறைய பேருக்கு அது என்ன மிஷினு, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியாதுல்ல. வெறும் மிஷினை மட்டும் காமிச்சா பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது. அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி வீடியோ போட்டிங்கன்னா நல்லா போகும், உங்களுக்கு வந்து வியூஸ் நல்லா போகும். கொஞ்சம் காமெடியாக நிறைய அது மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா இன்னும் நல்லா போகும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காமெடியாக போடுங்க, நல்லா போகும். கண்டிப்பாக நல்லா போகும். லைக் பண்ணுங்க ப்ளீஸ். 12 பேர் காமிக்குது லைவ்ல. ஆனால் ஒரு தம்பி மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாங்க.
தம்பி, நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த சவுண்டை கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இன்னும் பேசுங்களே ஒரு தடவையாவது. நீங்க இந்த மாதிரி மிஷின் சத்தத்துல கேட்காதுன்னு சொல்றீங்கல்ல, பரவாயில்ல. நீங்க அங்க வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த அந்த சவுண்டை கம்மி பண்ணிட்டு நீங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து நீங்க வீடியோ போடுங்க, ரொம்ப நல்லா போகும். கண்டிப்பா நல்லா போகும்.
நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
நீங்க இன்ஷாட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல போய் நீங்க வீடியோவை டவுன்லோட் பண்ணி சவுண்டை குறைச்சிட்டு நீங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுங்க. சூப்பரா இருக்கும், நல்லா போகும், வியூஸ் போகும். நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க எப்பவுமேனு.
வசந்த், எஸ்கேப் குமாரி. வசந்த், எஸ்கேப் குமாரி. வசந்த், எஸ்கேப் குமாரா? வசந்த், எஸ்கேப் குமாரா? டேய், டேய் வசந்த்,
<laughs>
ஆனா நீ
Mohammed Shahul hi. Hi Mohammed Shahul. எங்கிருந்துப்பா live பார்க்குறீங்க? எந்த ஊர் நீங்கள்? இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும். 8 மணிக்கு மேலாகும்ப்பா சாப்பிட. கடலூர். எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. அம்மா இருந்தாங்கன்னா அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு. எவ்வளோ வேகமா அனுப்பியிருக்கீங்க. படபடன்னு வந்த தூறல்ல தட தடன்னு அடிச்ச கதவு சாத்த மடமடன்னு ஓடி போனா சடசடன்னு பேஞ்ச மழை சட்டுன்னு கடகடன்னு காணாம போச்சு. உண்மைதான். அதே மாதிரிதான் இங்கேயும் மழை வந்து நின்றுச்சு. வந்துச்சு நின்றுச்சு படக்குன்னு. நீங்க எழுதி அனுப்பி விட்டது நல்லா இருக்கு வாசிக்க.
ஏய், எல்லாரும் இருக்கேன்.
நாங்க திண்டுக்கல்பா. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமா, பூட்டுக்கு ஃபேமஸ்ஸு. அந்த காலத்துல ஃபேமஸ் தான்ப்பா. இந்த காலத்துல திருடனுங்க எந்த பூட்டைனாலும் உடைச்சிருவானுங்க. அதெல்லாம் உடைக்க முடியாத பூட்டை கூட உடைச்சிருவானுங்க. நீங்க சப்ஸ்கிரைபரா இப்பதான் புதுசா பாக்குறீங்களாப்பா? முகமது சாகுல். டிஃபன் பா, இட்லி இட்லி தோசை ஏதாவது ஊற்றி சாப்பிட வேண்டியதான். மட்டன் குழம்பு தான்ப்பா. இட்லிக்கு மட்டன் குழம்பு. ஞாயிற்றுக்கிழமை மட்டன் இல்லாம இருக்குமா? ஆனா நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. நான்வெஜ்ஜே அதிகமா விரும்பி சாப்பிட மாட்டேன். நீங்களாம் நான்வெஜ் இல்லாம இருக்க மாட்டீங்க.
வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. புரியலப்பா. வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டோம்ல. வெறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எடுப்போம். அப்பதான் லீவு. பையனுக்கும் அப்பதான் ஸ்கூல் லீவா இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. என் பையன் நல்லா சாப்பிடுவான் நான்வெஜ்ஜு. எனக்கு பிடிக்காது. ஓ! அப்படியா? சரி, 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 சரி. Okay, okay. ம்.
வெயில் காலம் வந்தால் கண்ணின் இமைகள் ரெண்டை உனக்காக.
இங்கப்பா அவ்வளோக்காக. கொஞ்சம் புரியும் அவ்வளோதான். ஹிந்தி தெரியும்ப்பா. ஹிந்தி பேசுவேன். ஆமாப்பா, 7 மணிக்கு மேல டெய்லி நைட்டு லைவ் போடுவேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ் ஆர்மிப்பா. ஆர்மி. அதனால ஹிந்தி தெரியும். படிக்க தெரியாது, பேச தெரியும். நல்லா பேசுவேன். ஓ! அப்படியா? இப்ப சர்வீஸ்ல இருக்கீங்களா? இல்ல வந்துட்டீங்களாப்பா? கொஞ்ச நேரத்துல புஸ்ஸுன்னு ஆக்கிட்டீங்களே. ம். நான் கூட உண்மையாவே எக்ஸ் ஆர்மின்னு நெனச்சேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க? என்னோட பையன் வந்து 12th standard படிக்கிறான். இந்த வருஷம் 12th. ஓகேப்பா. Okay, okay, okay. தேங்க்ஸ்ப்பா, லைவ்ல வந்ததுக்கு தேங்க்ஸ்ப்பா. கண்டிப்பா தம்பி, கண்டிப்பா சொல்றேன்ப்பா. கண்டிப்பா சொல்றேன். நல்ல மார்க் எடுத்தா தானே அடுத்தது காலேஜ் வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும். அதனால ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கணும். சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம் படிக்க சொல்லி. இல்லப்பா, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டில் வந்து துணி தைப்பேன். ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவேன் நான் டெய்லர். இவ்வளோ நேரம் ரொம்ப மரியாதை கொடுத்து பேசினீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எத்தனை பேர் இப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்டில் மிஷின் போட்டு தைப்பேன். ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாமே தைச்சி தருவேன் வீட்டில். ஓகே, அப்படியாப்பா. சரி சரி சரி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. பிரியா ரகுநாத் ஹாய். அனுஷ்கா சொல்லுங்க. ஹாய். ஓகேப்பா, ஓகே தம்பி, பாய் தம்பி.
Hi Priya Raghunath, hi. Priya Raghunath எந்த ஊரு? 2-3 பேர் இன்னைக்கு லைவ்ல பேசினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரும்ப யாரோ வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல. இவ்வளோ நேரம் லைவ்ல பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ யார் இருக்கீங்கன்னு தெரியல, ஒரு ஹாய் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க.